ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய நவம்பர் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான சுப கிரகத்தினுடைய மாற்றமாக பார்க்கப்படக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க, மேலும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நவ கிரகங்களில் சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப சுப கிரகம். அதாவது குரு பகவானுக்கு அடுத்து சுபகிரகமாக பார்க்கப்படக்கூடியவர்னா அது சுக்கிர பகவான் தாங்க. ஏன்னா இவர் தான் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர். அன்பு, ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, இன்பம், மகிழ்ச்சி போன்ற எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியவர்னா சுக்கிரன் தான். ஸோ அதனால தான் சுக்கிர தசை நல்லா இருக்குது, சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சரியான இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பண வரவுக்கு தடையே இருக்காது. பொதுவாக செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சரியான இடத்துல வந்து அமர்ந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலும் இது போல் சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்காரு, என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் உங்களுக்கு எந்த வயதில் கொடுப்பாரு அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இப்போ வாங்க என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளை எல்லாம் வந்து சிம்மராசி என்பர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து எதிர்கொள்ள இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் சுக்கிர பகவானுடைய பயிற்சியை பற்றியும் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவான் நவ கிரகங்களில் ரொம்ப சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறுகிய காலத்தில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடியவர். அந்த வகையில் இவர் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று தன்னுடைய பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது டிசம்பர் 2 மதியம் 12:05 இவர் வந்து பயிற்சியாகிறாருங்க. இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்த இவர் தற்போது மகர ராசிக்கு வந்து பயிற்சியாக போறாரு. இதனை தொடர்ந்து இவர் மீண்டும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ சொல்லப்போனால் இந்த டிசம்பர் மாதத்தில் மட்டுமே 2 முறை வந்து பயிற்சியாகிறாரு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக நிகழக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வானது பார்க்கப்படுது. ஸோ சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எல்லா விதமான கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இவர் தான். செல்வ செழிப்போடு ஒரு நபர் வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கணும். அந்த வகையில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் இந்த டைமில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதையெல்லாம் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சிம்மராசி என்பர்களை பார்த்தீங்கன்னாவே எப்போதுமே ரொம்பவே ஒரு கர்ஜிக்கக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடியவங்க, ஆளுமை தன்மை அதிகமாக வைத்திருக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இவங்களுக்கு எங்கே போனாலுமே ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது கிடைச்சிடும். தலைமைத்துவத்தோடு தான் இருப்பாங்க. இவங்க யாருக்கு கீழேயும் இருக்கணும் அப்படின்னு விரும்பவே மாட்டாங்க. அதாவது இவர்களுக்கு கீழே தான் வந்து 10 பேர் வந்து இருப்பாங்களே தவிர மற்றவர்களுக்கு கீழே நம்ம இருக்கணும் அப்படின்னு ஒருபோதுமே வந்து இவங்க வந்து ஆசைப்படவே மாட்டாங்க. ஸோ இது போல் ஒரு குணாதிசயம் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்னா அது வந்து சிம்மராசி என்பர் தான். எங்கே போனாலும் சரி, எதில் போனாலும் சரிங்க, இவங்களுக்கு ஒரு தலைமையிடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது இவங்க கேட்டுட்டு தான் எல்லாரும் மற்ற வேலைகளை வந்து செய்வாங்க. இவங்களுடைய விருப்பப்படி தான் எல்லாமே வந்து நடக்கும். நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடியவங்க, நல்ல ஒரு அன்பான ஒரு குணாதிசயத்தை இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அதிக அளவு கோபப்படுவது மட்டும்தான். இந்த கோபம் கூட சரியானதா இல்லை தவறானதா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதற்கும் மன்னிப்பு கேட்க தயங்காதவர்கள் அப்படின்னா அது சிம்மராசி என்பர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ இவங்களை மாதிரி மற்றவங்களுக்கு யாராலையும் வந்து பாசம் வைக்கவே முடியாது. அவ்வளவு சிறப்பான ஒரு குணாதிசயத்தை இருக்கக்கூடியவங்கன்னா சிம்மராசி என்பர்கள் தாங்க. எல்லாரையுமே வந்து அனுசரணையாக வந்து பார்த்துக்கக்கூடிய குணம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கிட்ட இருக்கக்கூடியது அப்படின்னா நேர்மை மற்றும் உண்மை தான். இந்த நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தீங்கனாலே போதும், சிம்மராசி என்பர்கள்ட்ட ஈஸியாக நம்மளால் வந்து பழக முடியும். யாராவது சிம்மராசி என்பர்களாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட நட்பானது வந்து உருவாக்கிக்கணும், அவங்கக்கிட்ட நமக்கு பழக்கம் இருக்கணும், அப்படி அவங்களுடைய அன்புக்குரியவராக நம்ம மாறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது போல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில், ஃபேமிலியில் யாரெல்லாம் சிம்மராசியுடைய அன்பர்கள் இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 2ஆம் தேதியன்று நிகழக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு அற்புதமான பண சேமிப்பிற்கான ஒவ்வொரு விதமான திறமைகளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பணம் அதிக அளவு நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலம் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் நாட்டமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே தடைப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இனி சூப்பராக வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பல வழிகள் பிறக்கக்கூடிய நாட்களாகவும் இந்த நாட்கள் தான் வந்து பார்க்கப்படுது.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார்கிட்டயாவது உதவிகள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, குறிப்பாக பண உதவிகள் யார்ட்டையும் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து சூப்பராக வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். இதனால் நல்ல ஒரு பலன்களை வந்து பெற போகிறீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, வரக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை தான் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. அதாவது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் போட்டிகள் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கு அதிக அளவு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குவார். அதற்கூடவே அதற்கான வழிகளையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்கள்ட்ட கூட நீங்கள் ரொம்ப கனிவாக பேசுனீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய அன்பான பேச்சு உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து சூப்பராக மூவ் ஆக போகுது. ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. இது வரைக்கும் எங்கேயாவது பணம் வந்து வசூலாகாமல் இருக்குது அப்படின்னா கூட அதை கூட உங்களால் இப்போ வசூல் பண்ண முடியும். வரவேண்டிய பணமெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்காக தாங்க இருக்குது. மேலும் குடும்பாதிபதியாக சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய அருளால் இந்த டைமில் உங்களுடைய குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த திருமணம், வளைகாப்பு இது போல் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளானது இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் சொல்லப்போனால் இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே வந்து இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன கசப்புகள் கூட நீங்கி ஒற்றுமையானது அதிகரிப்பும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழக்கூடிய தருணங்க. பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் வந்து காணப்படுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க இந்த டைமில் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். எந்த ஒரு கான்ட்ராக்டில் நீங்கள் சைன் பண்ணுறதா இருந்தாலும் அதை கவனமாக வந்து பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் அதில் படித்து பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது அப்படின்னா மட்டும் அதில் நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. லாபம் உண்டாகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள், அப்பப்போ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வந்து நடக்க தான் செய்யும். இருந்தாலுமே கூட நீங்கள் தைரியத்தோடும் விவேகத்தோடும் இருந்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பிரச்சனைகளை கூட கண்டிப்பாக உங்களால் வந்து சரி செய்துக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. கடினமான உழைப்பு தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய கண்டகச்சனி காலகட்டத்தில் வேற நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ சனி பகவானுக்கு பிடித்தது அப்படிங்கிறது உழைப்பு மட்டும்தான். நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு தவறும் செய்யாமல் நேர்மையாக கடினமாக உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை நிச்சயமாக உயர்த்தி கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவானை போல் கொடுக்கக்கூடியவங்க யாருமே வந்து கிடையாது. அதே போல் அவரை போல் கெடுக்கக்கூடியவங்களும் யாரும் கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்து இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியாக சனி பகவான் வந்து அவதரிக்க போகிறாரு. அதனால் சனி பகவானுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தவறுதலாக இருக்குது, பிடிக்காதோ அதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. அவருக்கு பிடித்தமான செயல்பாடுகளை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கலாம். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து செயல்பட வேண்டிய நாட்களுங்க. உங்களுக்கு நிறைய பதவி உயர்வுகள், பட்டங்கள் எல்லாமே வந்து கிடைக்கலாம். ஆனாலுமே ஒரு விதமாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் அறிவுறுத்தப்படுது.
கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் இல்லாமல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வந்து செய்துக்கோங்க. மென்மேலும் நல்ல ஒரு பலனானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சிவராசி என்பர்களே, வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரனையும் வழிபட்டுட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாக போகும். மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9 மற்றும் 10 ஆகிய இரு நாட்கள் தாங்க. இந்த நாட்களில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு வந்து செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.